ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வாரம் அதாவது நாளைக்கு வந்து என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு மூணு சீரியலில் ப்ரமோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிறகடிக்கஆசை சிறகடிக்கஆசை சீரியலில் ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிட்டி வந்து உண்மையை சொன்னதால் ஜெயிலுக்கு வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் அங்கே போய் விசாரணை பண்ணுறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நீ வந்து ஜெயிலுக்கு வரணும்னு சொல்லி அதுக்கப்புறம் மரியாதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி விட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு கிறிஸ் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ சாமிக்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து கேட்குறேன், கிறிஸ் நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி தாத்தாவும் ரவி கேட்குறாங்க. அம்மாவுக்கு இல்லை ஆண்டிக்கு வந்து சீக்கிரம் திரும்பி வரணும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ அந்த ஆண்டி பண்ணி இவ்வளோ பாசம் வச்சுருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வீட்லேயும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து எல்லாருக்குமே இது சந்தேகம் வருது. அந்த ஆண்டி ஆண்டின்னு இவன் இவ்வளோ பாசமாக இருக்கான் எதுக்காகன்னு சந்தேகம் வருது. கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் கிருஷ்ணனோட அம்மா அப்படின்னு வந்து தெரியுமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிறகடி இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்கஆசை அப்படிங்கிற சீரியலோட ப்ரமோ வந்து பார்த்தோம். இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சிந்து பைரவி வந்து பார்க்க போகிறோம். சிந்து பைரவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தம் நம்ம வாழ்க்கைக்கு சிந்து வேணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே சமயம் ஸ்னேகா நல்லவ இல்லை அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஆசத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து சொல்கிறாங்க, சிவா இன்னும் என்னால் மறக்கவே முடியாது, அந்தளவுக்கு காதலிச்சு நீ எப்போ அவரை டைவர்ஸ் பண்ணி என்னை என் கழுத்தில் தாலி கட்ட போகிற அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து நீ உனக்கு எந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கோ அந்த வாழ்க்கையில நீ இருந்துக்கோ, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையிலையும் சந்தோஷமாக இருங்க. ஓஹோ உன்னை விட்டுருவேன்னு நினச்சிரியா, நீ சிந்து கூட வாழணும்னு சொல்லி சந்தோஷப்படுறியா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் வாழவே விடமாட்டேன், உங்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழவே விடமாட்டேன், நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சபதம் போட போகிறாங்க. இப்போ சிவா வந்து சிந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சிந்து வந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாலும் அவன் நல்லவ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதே சமயம் ஸ்னேகா நல்லவ இல்லை அப்படின்னு சொல்லி வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் ஸ்னேகா என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியலில் என்ன போடுறாங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உண்மை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கல்யாணம் வந்து நடக்க போகுது. தமிழ் வந்து இங்கே வீட்டில் வந்து இருக்காங்க, கல்யாணம் நடக்க போகுது. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டாங்க, சேதுவோட தங்கச்சி வந்து சொல்லிட்டாங்க டிரைவர்கிட்ட, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. காரில் எல்லாரும் கல்யாணத்துக்கு காலையில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து சொல்கிறாரு, ஐயோ ஆறுமுகம் வந்து சொல்கிறாரு, காரில் வந்து பெட்ரோல் இல்லை, சரி நீ பெட்ரோலை போட்டுட்டு நேராக மண்டபத்துக்கு வந்து நாங்கள்லாம் போகிறோம்னு சொல்லி போயிடுறாங்க. ஆறுமுகம் நேராக அவளை மட்டும் வச்சுக்கிட்டு நேராக வந்து கோயிலுக்கு போகிறாரு. கோயிலில் போய் மாலை மாற்றி ரெண்டு பேரும் தாலி கட்டுறாங்க. தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஏற்றுப்பாங்களா தெரியல. ஏற்கனவே சேது ஒரு ஏழை பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்க அக்காவும் ஓடி போய் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவரை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கப்புறம் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகா கல்யாணம் அப்படிங்கிற தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆகா கல்யாணம், மகாநதி இதெல்லாம் வந்து ஏறக்குறைய வந்து இப்போ முடியலனாலும் இன்னும் ஒரு மாதம் முடிய போகுது. இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மகா ரெண்டு பேருக்குமே முதலிரவு நடக்கலை அப்படின்னு சொல்லி புது வீட்டில் வந்து முதலிரவு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேருக்கு முதலிரவு வந்து முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, அவங்க வெக்கப்பட்டுக்கிட்டே ஓடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்த மாதிரி வீடு சொத்து நான் எல்லாமே வந்து திரும்ப கிடைக்க போகுது. இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி என்னெல்லாம் செய்யப்படுறாங்க அப்படின்னு தெரியல. தம்பி எல்லாத்தையுமே ஏமாற்றி வந்து வாங்கிக்கிட்டான். இதுக்கப்புறம் சூர்யா மகா எப்படி அவங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்க போகுது. அப்புறம் ஐஸ்வர்யா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவ வீட்டுக்காரர் வந்து கண்டுபிடிச்ச போகிறார். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோழன் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் ஏற்படுத்தும்னு சொல்லி பண நகையெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து நிலா ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. வீட்டில் போய் அண்ணங்கிட்ட சொல்லுவோம்னு சொல்லி வீட்டில் போய் அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாரும் என்னாச்சு, அவன் சுவிட்சு ஃபோனே ஆஃபாக இருக்கும், மொபைல் என்னாச்சுன்னே தெரியலன்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் சரி நாங்கள் தேடி போகிறோம்னு சொல்லி எல்லாரும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் பைக்கு மேலே ஒரு வேன் இடிச்சிருது. ஏன் இப்படி இடிச்சிருது சொல்லி சண்டைக்கு போகிறாங்க. அப்போ தான் கை காலெலாம் கட்டி எட்டி பார்க்குறாரு சோழன். ஊ ஊங்கிற ஐயோ அந்த சோழனை பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே அண்ணன் தம்பி மூணு மூணு பேரும் பின்னாலே போய் பிடிச்சி அடித்து வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் யார் பண்ணாங்க அப்படின்னு அவங்க வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. நிலாவோட அப்பா தான் இப்படிலாம் பண்ண சொன்னார் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோழனுக்கு எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மகளே மருமகளேன்னு ஒரு தொடர் போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் வந்து இறந்துட்டாங்க. பணக்காரோட மாமியார் மருமகள் வந்து பாசமாக இருக்காங்க. மருமகள் பேர் வந்து துளசி. அப்போ வேலைக்காரன் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். அம்மா தேடிட்டு இருக்காங்க, எங்கே போனேன், இந்த காஃபி எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சின்ன தம்பி அவ சின்ன தம்பி உடனே காஃபி எடுத்துகிட்டு மேலே போய் வந்து கொடுக்குறாங்க. துளசி அம்மா பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி உங்களை மாதிரியே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே உங்களை உரிச்சு வச்ச மாதிரி இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு குறை இருக்குது. குறையா, ஏன் மருமகளுக்கு என்ன குறை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு குங்குமத்தை எடுத்து அப்படியே வந்து நெத்தியில் வச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னா ஓங்கி கன்னத்தில் வந்து ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க. இப்போ இனிமேல் இங்கே மூஞ்சிலே முழிக்காத போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ துளசி வந்து பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது தெரியல. அந்த வேலைக்காரன் வந்து ஒன்றுமே தெரியாத வெகுளியாக வந்து இருக்காங்க. துளசி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவரை காதலிக்க ஆரம்பிக்க போகிறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம்.